கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். ஒரு அருமையான கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு பாருங்க. இதை வச்சு நீங்கள் என்ன ரகசியம் தெரிஞ்சுக்கணும்னா, அதாவது எத்தனையோ வழியில மக்களை வந்து ஃபோர்ஜரி பண்றாங்க. அந்த அடிப்படையில் நான் வந்து இந்த மாதிரி நான் சொல்லித்தர்றேன், நான் ஒரு குருவா என்னை ஏற்றுக்கிறேங்க, குருவா ஏற்றுக்கிறேங்க, என்ன மாதிரி ஒரு குரு இந்த இந்த உலகத்தில் நீங்கள் எங்கேயுமே தேடி கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி யார் யாருக்கிட்ட எத்தனை கோடி நான் பணம் வாங்கியிருக்கணும் அவங்க பூரா ரிப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஃபோர்ஜரின்னு சூப்பராக என்னை ஒருத்தர் கமெண்ட்ல கொடுத்துருக்காரு. அப்ப நல்லா பாருங்க, நான் ஃபோர்ஜரி அப்படின்னா எந்த வெள்ளைக்காரர்கள், ஏன் பாருங்க, இந்த அண்டு அரிச்சு வெள்ளைக்காரர்கள் நம்ம நாட்டை ஆட்சி செய்யும் போது அச்சடிச்ச புஸ்தகம், இந்த வெள்ளைக்காரர்கள் நம்ம நாட்டில் ஆளும்போது அடிச்ச புஸ்தகத்துல இதை எழுதினவர் எத்தனாயிரம் கோடி ரூபாய் இந்த உலகத்துல போர்ஜரி பண்ணியிருப்பார். இப்ப நான் எத்தனாயிரம் கோடி ரூபாய் நான் போர்ஜரி பண்ணியிருக்கேன். அதனால கொஞ்சம் நான் வந்து மோசமான ஆளு, பார்த்து நடந்துக்கிறேங்க. நான் சொல்றது போர்ஜரிக்காக சொல்றேன்னு அவரே கண்டுபிடிச்ச சொல்லியிருக்கார். அதனால யார் சொல்லுதல் நல்லா பாருங்க, மிக மிக அறிவா சிந்தனை பண்ணி சொல்லியிருக்காரு, அட்வைஸ் பண்ணியிருக்கார் மக்களே உங்களுக்கு. அதனால என்ன கிட்ட என்னோட யூடியூப் பார்க்குறவங்க எச்சரிக்கையா பாருங்க. எந்த வழியிலையும் இனிமே இதுவரை நீங்க கொடுத்த கோடிக்கணக்கான ரூபாயில ஒரு அநேகமா வெளிநாட்டுல எத்தனை வெளிநாட்டுல என்னென்ன இடம் வாங்கினேன்னு தெரியல, எனக்கே தெரியாதுல்ல. அத்தனாயிரம் கோடி ரூபாய் ஏமாந்ததுல அநேகமா இவரும் ஒருத்தரா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் குரு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு காசு நிறைய வாங்கியிருப்பேன்ல. இனிமே யாரும் என்னை ஏமாந்துடாதீங்க, கமெண்ட்ல சொல்லுங்க சரியா? இப்ப இந்த கம இந்த இதுல என்ன வாசிக்கிறேன் எப்படின்னா, வாசிக்கிறதே நான் வாசிக்கிற நானே எத்தனாயிரம் கோடி ரூபாய் மோசடி பண்ணியிருந்தேன்னா என்னமோ என்னமோ அது கேஸுன்னு சொன்னாங்க, மோ மோசடி கேஸு, ஃபோர்ஜரி கேஸு. வாசிக்கிற நானே எத்தனாயிரம் கோடி ரூபா சம்பாரி போர்ஜரி பண்ணியிருக்கேன்னா, இந்த புஸ்தகத்தை வெளியிட்டவங்க, இதுக்கு அங்கீகாரம் கொடுத்தவங்க, அங்கீகாரம் கொடுக்காம நம்ம நாட்டுக்குள்ள எந்த புக்கும் வெளியில வராது இல்ல, அவங்க பூரா வரணும். அப்ப இந்த போர்ஜரி லிஸ்ட்ல யார் யாருக்கு தொடர்பு இருக்குன்னு ஒரு சிபிஐ விசாரிங்க. வெள்ளைக்காரன் இதுல எத்தனாயிரம் கோடி ரூபா வாங்கினேன், போர்ஜரி பண்ண எல்லாத்தையும் ஒரு மக்கள் வந்து இதை கிளப்பி விடுங்க. ஏன்னா இப்ப என்னை க இந்த போர்ஜரி நான் எவ்வளவு பண்ணேன்னு தெரிஞ்சா நம்ம நாட்டினுடைய கடன் அடைக்கிறதுக்கு வழி வழி கிடைக்கும்ல, அந்த காசை திருப்பி கொண்டாந்தா. அதனால இப்ப நான் எத்தனை கோடி எங்கெங்கே சொத்து வாங்கியிருக்கேங்கிறத கொண்டு வந்தா நம்ம நாடு பூரா கடன் அடைச்சு போடலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் எத்தனாயிரம் கோடி ரூபாய் எங்கெங்கே வச்சிருக்கேன்னு போர்ஜரி லிஸ்ட்ல என்னைய சேர்த்து முதல்ல கண்டுபிடிக்கிறதுக்கு ஆராய்ச்சி பண்ணுங்க. சரி, இப்ப அந்த அடிப்படையில இப்ப அதாவது இந்த மூச்சு பயிற்சி பழகினால் பழகிறவங்க என்னென்ன கிழமையில எந்தெந்த நாசி ஓடணும் நான் பாருங்க சொல்லியிருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை வலது நாசி, திங்கக்கிழமை இடது நாசி, இந்த மாதிரி ஓடணும். மாறி ஓடுனால் ஏய் என்னையா மூச்சு தானையா, அது நம்ம உயிர் வாழ்றதுக்கு எப்படி வேணாலும் வரும் போக, இதுல என்ன உனக்கு நீ என்ன கண்டுபிடிச்ச அப்படின்னு என்கிட்ட கேட்காதீங்க. எழுதுனவங்க அவங்க அவங்கள்ட்ட கேளுங்க. நான் ஒன்லி வாசிப்பாளர் மட்டும்தான், சரியா? வாசிக்கிறேன், எழுதிக்கிறேங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த வலது நாசி ஓட வேண்டும். ஓட தவறினால் இந்த வலது நாசி நல்லா பாருங்க, எடுத்தோடனே இதுல போய் இறங்கிறாதீங்க. நான் சொல்றது வந்து நான் எடுத்தோடனே பழகிறவங்களுக்கு அல்ல. மேக்சிமம் தொண்ணூறு நாள் ஸ்டெப் பை ஸ்டெப்பா அணு அணுவா கூட்டணும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை, எடுத்த உடனே மூ இழுக்கக்கூடாது. அண்ணாந்து பார்க்கணும். அண்ணாந்து பார்க்கும்போது கீழே இருந்து முதல்ல இருந்து பாருங்க, மறுபடியும் மறுபடியும் கேட்காதீங்க. கீழே இருந்து மேலே வரைக்கும் பா மூச்சை இழுக்கணும். இழுத்து எவ்வளவு நேரம் வச்சுக்கிற முடியுமோ அவ்வளவு நேரம் வச்சுக்கிட்டு விடணும். அப்புறம் ஒரு வாரம் பூரா அது மாதிரி பண்ணணும். அப்புறம் ஒரு நாசியில ஒரு தடவை தான் இழுக்கணும். அப்புறம் ஒரு ஒரு வாரம் கழிச்சு ரெண்டு தடவை இழுக்கலாம். இந்த மாதிரி இழுத்து இழுத்து விடுங்க, சரியா? அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த வலது நாசியில தான் ஓடணும். அப்படி ஓட தவறினால் கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல, வாசிக்கணும்ல. நான் வாசிக்கிறதே என் பொறுப்பு, அந்த போர்ச்சேரி வேலையெல்லாம் மற்றவங்க பொறுப்பு. ஞாயிற்றுக்கிழமை சரம், அது பேரு சரம்னு பேரு. அந்த சரம் தப்பினால் வியாதி உண்டாகும். எந்த வழியிலையும் வியாதி வரும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த வலது நாசியில வந்து உஷ்ணமானது கொடுக்கும். இதே நேரத்துல இடது நாசி ஓடுச்சுன்னா இடது நாசி என்ன செய்யும்? குளிர்ச்சியை கொடுக்கும். குளிர்ச்சியை கொடுத்துச்சுன்னா உடம்புல வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டாக்கி, வாயு சம்பந்தப்பட்ட குடல்ல பொருட்டு பிரட்டி பிரட்டி என்ன செய்யும்? இந்த வயிற்று கடுப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வரும். அதே மாதிரி வயிற்று பொறுமல், அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி வயிற்று பொறுமிக்கிற, திக்குமுக்காடு, நெஞ்சு வலிக்கு, முதுகு வலிக்கு, இந்த வாயு நரம்புகள்ல மாறி மாறி ஓடும். ஸோ அந்த மாறி மாறி ஓட வைக்கிறத இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த வலது நாசி ஓடுச்சுன்னா அது கிளியர் பண்ணிடும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை வலது நாசி ஓடணும். மாறி ஓடினால் நோய் உண்டாகும், சரியா? அடுத்து வந்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமை திங்கட்கிழமை வந்து இந்த நாசி மாறி ஓடுதுன்னு வச்சுக்கிறீங்களே, உடனே சளி பிடிச்சிருங்க. நல்லா பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது. திங்கக்கிழமை இந்த நாசி ஓடணும். இந்த நாசி ஓட தவறினால் என்ன செய்யும்? உடனே சளி கண்டிப்பா பிடிச்சிடும். தலையில சர சரன்னு கொண்டு போய் இந்த உஷ்ணமானது, அதாவது இந்த நாசி உஷ்ணமான நாசியா, இந்த உஷ்ணமான நாசி என்ன செய்யும்? நம்ம உடம்புல உள்ள தன் நீர் சத்தை பூராத்தையும் தலையில கொண்டு போய் வச்சுக்கிட்டு தலைவலி வந்துடும். உடனே நீர் த த நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் உருவாகும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து சரம் தப்பி ஓடுன்னு வச்சுக்கிறீங்களே, ஒன்று நோய் வரும், ரெண்டாவது ஒரு நம்மளுடைய உற்றார் உறவினர்கள்ல யாராவது ஒருத்தருக்கு வந்து முடியாம வரும், அல்லது துக்க செய்தி கண்டிப்பா வரும் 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 அப்படின்னு நான் சொல்லலை, வாசிக்கிறதே என்னுடையது. இதை பத்தியே நம்ம தெரிஞ்சுக்கலாம். யாரோ அதுவும் எப்படி தெரியுமா, இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆறு டு ஆறுன்னு வச்சுக்கிறீங்களே, இப்ப வந்து மத்தியானம் வந்து ஒரு ஒரு பன்னெண்டு மணிக்கு இந்த நாசி வந்து மாறி ஓடுதுன்னு வச்சுக்கிறீங்களே, அப்ப மறுபடி அதாவது ஒரு மத்தியான டயத்துல இந்த நாசி செவ்வாய்க்கிழமை மாறி ஓடுச்சுன்னா மேக்சிமம் வெள்ளி அல்லது சனிக்கிழமை யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு வேண்டியவங்க இறக்க போறாங்க அப்படின்னு மணியை கூட சொல்லிப்படலாம். இத்தனை இந்த தேதியை கூட சொல்லிப்படலாம், இன்ன கிழமைன்னு கூட சொல்லிப்படலாம். அந்த ஒரு வாரத்துல என்ன நடக்க போறதுங்கிறத இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சொல்லிப்படுறோம். ஸோ அந்த அடிப்படையில இந்த நோயை, அதாவது உடல்ல உள்ள வாயுவை வச்சு ஒரு நோய்கள் உருவாகும், உற்றார் உறவினர்களுக்கு ஒரு துன்பம், அதாவது துன்பம் வர்றதை காட்டி கொடுக்கறது இந்த செவ்வாய்க்கிழமை. சரியா? அதே மாதிரி புதன்கிழமை, புதன்கிழமை அன்னைக்கு இந்த நாசிகள் மாறிச்சுனால் அரசியல்ல அந்த ஊர் அதனுடைய அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு கூட, முக்கிய அதிகாரிகள் எல்லாம் பாருங்க, ஒரு உயர் அதிகாரிகளுக்கு கூட ஒரு சில பிரச்சனைகள் உருவாகும். அதனாலதான் மன்னர்கள், கோ அதாவது நாட்டை ஆளக்கூடிய மன்னர்கள் சாதாரண நாலு வீட்டுல தர்மம் வாங்கி சாப்பிடுற அடியார்களுக்கு பயப்படுவாங்க. லேசா மா புதன்கிழமை அன்னைக்கு மாத்தி விட்டா, நாடிய மா நாசியை மாத்தி விட்டா என்ன ஆகும்? மன்னனுடைய சொல்ல வேண்டாம். சரியா? அதனாலதான் அவங்க எப்பேற்பட்ட மன்னாதி மன்னனா இருந்தாலும் இந்த சாதாரண ஒரு துண்டு, ஒரு மலை துண்டை கட்டிக்கிட்டு நாலு வீட்டுல அன்னம் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு பயப்படுவாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து எச்சரிக்கையா இருக்கணும், பயப்படுவாங்க. சரியா? அந்த அடிப்படையில புதன்கிழமை இந்த நாசி தான் ஓடணும். இது இடது நாசி ஓடணும், வலது நாசி ஓடக்கூடாது. வலது நாசி ஓடுச்சுன்னா அந்த ஊரினுடைய முக்கிய அதிகாரிகளுக்கு பிரச்சனை. இதே நேரத்துல நீங்க நல்லா பழகிட்டு உங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கேன், அவனை சாய்க்கணும்னு நினைச்சு நினைச்சா போதும், நினைச்சியல்னு வச்சுக்கணும் நீங்க செத்திய. எப்படின்னா பல்லு வலி கொண்டே வரும். பல்லு வலி, பல்லுல போய் நீர் தங்கிக்கிட்டு பல்லு வலி தலைவலி உங்களை பாடா படுத்தி ஒரு வாரத்துக்கு உங்களை ஒரு வழி பண்ணாம விடாது. சரியா? அந்த அடிப்படையில நீங்க தப்பா நினைச்சியல்னு வச்சுக்கணும், நீங்க மாட்டிக்கிறவீங்க. இயற்கையா வர்றது வேற, அதை வந்து சித்தர்கள் முனிவர்கள் ஞானிகள் மாத்திக்கிடுவாங்க. உங்களை ஞானிகளா மாத்துறதுக்கு என்னுடைய வேலை அல்ல, இந்த புஸ்தகத்தினுடைய வேலை உங்களை மாத்துறதுக்கு அது முயற்சி பண்ணுது.
ஏத்துக்கிறது ஏத்துக்கிறது உங்க விருப்பம், சரியா? அதுக்கடுத்து வியாழக்கிழமை, அதாவது வியாழக்கிழமை சரம் தப்பினால் ஒரு சில நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் இதுகளுக்கு வந்து மன உளைச்சல் கொடுக்கக்கூடிய சம்பவங்கள் வரும். எப்படின்னா வளர்பிறை தோறும் பித்தம் அதிகரித்து ஒரு சில உண்டாகும். அப்ப என்ன செய்யணும், இந்த வள அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த இது நாசி மாறி ஓடுறத கொஞ்சம் கவனிக்கணும். எப்படின்னா ஆறு டு பன்னெண்டு பன்னெண்டு வரைக்கும் வலது நாசி, பன்னெண்டு மணிக்கு மேல சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இடது நாசி ஓடணும். இப்படி அன்னைக்கு மட்டும் காலையில இந்த நாசி வலது நாசி, மத்தியானத்துக்கு மேல இந்த நாசி மாறி மாறி ஓடணும். அப்படி ஓட ஓட தவறினால் நம்ம உடம்புக்குள்ள நோய் உருவாகும். ஆனா வெளி உலகத்துக்கு அவ்வளவா வராது. நம்மளுக்கு யார் இது இந்த ப பழகுறாங்களோ, இந்த யோகாக்களை பழகுறாங்களோ அவங்களுக்கு இந்த கடை இந்த இது ரிசல்ட் கிடைக்கும். உடல் வியாதி வரும் அப்படின்னு வச்சுக்கிறோங்க, சரியா? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த நாசி எந்த நாசி ஓடணும், இடது நாசி ஓடணும். ஓட தவறினால் என்ன செய்யும் அப்படின்னா நம்ம வீட்டுல மனைவி மக்களை விட்டுவிட்டு வெளியூர் போற மாதிரி சூழ்நிலை உருவாகும். அப்ப நம்ம ஏதோ வெளியூர் போகக்கூடிய ஒரு அவசர சூழ்நிலை வரப்போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா அது மாதிரி தெரிய விட மாட்டோம். காரணம் என்னன்னா நம்மளுக்கு நோய் வந்துடும். நல்லா பாருங்க, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வருது அப்படின்னா வர விடாம தடுத்து போடுறது எப்படி? லைட்டா ஒண்ணு ஒரு சொட்டு இந்த நாசில் டிராப்ஸ் இந்த மூக்கடைப்பு மருந்தை விட்டு அதை கிளியர் பண்ணிக்கலாம். ஆஹ் அப்படி இல்லை இன்னும் எத்தனையோ தடவை இப்படி கையை ஊண்டி உட்காந்தா இந்த கலை மாறிக்கிறேன். அது உங்களுக்கே நீங்க எத்தனையோ புக்குகளில் படிச்சிருப்பீங்க, இல்லை யூடியூப்புகளில் படிச்சிருப்பீங்க, இந்த கலையை இங்கிட்ட இருந்து இங்கிட்டு மாத்துறது எப்படி, இங்கிட்ட இருந்து இங்கிட்டு மாத்துறது எப்படின்னு. அந்த அடிப்படையில வெள்ளிக்கிழமை இந்த இடது நாசி ஓட தவறினால் மனைவி மக்களை விட்டு வெளியூர் போற நிலைமை உருவாகும். அடுத்து என்னன்னா இந்த நீர் என்ன செய்யும், இந்த நாசி ஓடுச்சுன்னா சர சர சரன்னு ஏறிக்கொண்டே தலையில வச்சுவிட்டு தலைவலி வந்துருங்க. தலைவலி கண்டிப்பா வரும். சண்டை சச்சரவு பப்ளிக்ல வரும், சண்டை சச்சரவு வரும், தலைவலி வரும். அப்படிங்கிற இந்த வெள்ளிக்கிழமை இந்த நாசி இடது நாசி ஓடணும். சனிக்கிழமை எந்த நாசி? இந்த நாசி ஆறு டு ஆறு, காலையில ஆறு மணியிலிருந்து இரவு ஆறு மணி வரை ஓடணும். ஆனால் நல்லா கவனமா சொல்றேன் கேளுங்க. ஆரம்ப ஸ்டேஜ் உள்ளவங்களுக்கு நான் சொல்றது இல்லை. நல்லா தொண்ணூறு நாள் இந்த நாசியை நாடி சுத்தி பண்ணி யார் யார் கிளியர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் இப்ப நான் சொன்னது.
அதை விட்டுவிட்டு இன்னைக்கே போய் உட்காந்துக்கிட்டு இது ஒரு நாள் பூரா ஓடணும்னா கொடையை உங்களை ஆஸ்பத்திரியில போட விட்டுறேன். யோகா உயிர் காக்கும், நீண்ட ஆயுளை வளர்க்கும். அதே யோகா தப்பா பழகுனா, தப்பான குருமார்கள்ட்ட என்ன மாதிரி வீணா போனவங்க சொல்றதை கேட்டீங்கன்னால் கெட்டு போயிருவிய. அதனால இந்த அவர் சொல்லியிருக்காரு பாருங்க, போர்ஜரி. ஏன்னா நாங்க வந்து கோடி கோடியா சம்பாதிக்கிறதாக போர்ஜரி பண்றோம்ல, இந்த மாதிரி என்ன மாதிரி ஆட்களை நம்பி போயிடாதீங்க, பண்ணா உயிருக்கு ஆபத்து. சோ எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. அதாவது ஒரு நாள் இப்ப ஆறு டு ஆறு இப்ப நான் பண்றேன். காரணம் வந்து எனக்கு பதினேழு வயசுல இருந்தே அது அனுபவம் இருக்கு, அதனால நான் பண்றேன். ஒரு நாள் அந்த எந்த கணக்குல இருந்து எவ்வளவு நேரம் வரைக்கும் வச்சுக்கிறணும்னு எனக்கு கணக்கு இருக்கு. சமயத்துல இருபத்தி நாலு மணி நேரம் கூட வச்சுக்கிருவேன், அது வேற கணக்கு. அது உங்களுக்கெல்லாம் புரியவே புரியாது. நீங்க வந்து இப்ப எல்கேஜிக்கு நுழையிறீங்க அப்படிங்கல, ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை நாசி மாறணும், சரியா? நீங்க இதுக்குள்ள வந்துடாதீங்க. நல்லா கலைகளை அத்து ப பழகிக்கிறீங்க, நல்லா மகான்கிட்ட போய் குருவை தேடுங்க, சரியா? அந்த அடிப்படையில சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வலது நாசி ஓடணும். இரவு ஆறு மணியிலிருந்து மறுநாள் வரை இடது நாசி ஓடணும், சரியா? இது வந்து இப்படித்தான் சொல்லியிருக்காங்க இந்த இதுல இருந்து. இப்ப நான் வந்து நேரடியா காமிச்சிருவேன். என்னுடைய போன் வந்து ஐநூறு ரூபா போனு, ஐநூறு ரூபா போன்ல நான் அப்லோடு பண்றதுனால இதை நேரடியா நான் காமிக்கிறதுக்கு அது சுத்தப்படாது, பாத்துக்கிறீங்க. எழுத்தும் புரியாது, ஏன்னா அவ்வளவு மட்டமான போனு, அதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கிறவும் முடியாது. அப்ப நீங்க என்ன செய்றீங்க, இதை நான் சொ சொல்றது நான் அல்ல, ஏன்னா இது வாசிக்கிறத வா இந்த புக்கில் உள்ள வாசிச்சிருக்கேன் அப்படிங்கையில உங்களுடைய கருத்துக்களை, இது உண்மையா, நீங்கள் சந்தித்த மகான்கள் என்ன சொன்னாங்க, இப்ப நான் நான் வாசிச்ச இந்த புஸ்தகத்துல உள்ளது உண்மையா பொய்யா, இதை வச்சு நான் எத்தனை ஆயிரம் கோடி ஃபோர்ஜரி பண்ண முடியும் அப்படின்னு நீங்க ஒரு கணக்கு போட்டு அந்த கணக்கையும் கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்கன்னா என்னுடைய மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட போய் கொஞ்சம் டீப்பா இந்த மாதிரி சொல்றாங்க, கமெண்ட்ல சொல்றாங்கன்னு இந்த கமெண்ட்டை காமிச்சு காமிச்சிட்டுனா அவங்க அப்புறம் மிச்சத்தை அவங்க என்னை எப்படி விசாரிக்கணுமோ விசாரிப்பாங்கல்ல. அந்த அடிப்படையில நீங்களும் உங்க கமெண்டில் உங்க கருத்துக்களை சொல்லுங்க. ஏன்னா என்னுடைய மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட நான் போய் நானே வாலண்டியரியா போய் நான் என்னென்ன பண்ணியிருக்கேங்கிறத க சொல்லிக்கிறணும்ல. அதனால கமெண்டில் உங்களுடைய அபிப்பிராயத்தை, உங்களுடைய மனசுல உள்ளதை சொல்லுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.